அண்மை செய்தி, 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கிடம் துருவி துருவி விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகளின் பெயர்களை விசாரணையில் ஜாபர் சாதிக் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திரை பிரபலங்கள் சிலரின் பெயரையும் ஜாபர் சாதிக் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கை காவல்துறையினர் கைது செய்துள்ள நிலையில் அவரிடம் விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் முரளி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முரளி, போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கிடம் தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் என்னென்ன விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது? இன்னும் விசாரணை எத்தனை நாட்கள் தொடர வாய்ப்பு இருக்கிறது? இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் என்பவரை டெல்லியில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். அவரை கைது செய்ததை அடுத்து தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. நேற்றைய முன்தினமே அவரை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொள்ள டெல்லியில் இருக்கக்கூடிய பட்டியாலா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தொடர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி போதைப்பொருள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் தமிழகத்தை சார்ந்த 3 நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த 3 நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இதற்கெல்லாம் மூளையாக செயல்பட்டது திமுகவின் முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து ஜாஃபர் சாதிக்கை தேடும் பணியில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் டெல்லியில் வைத்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஜாஃபர் சாதிக் திரையுலகில் தயாரிப்பாளராகவும் இருந்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் திமுகவில் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை செயலாளராகவும் பணியாற்றி வந்திருக்கிறார். இந்த நிலையில் இது போன்ற ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் போதைப் பொருள் கடத்தல் கூடிய விவகாரத்தில் சிக்கியிருக்கிறார். இதுவரை அவர்கள் கடந்த 3 வருடங்களில் 2000 கோடி ரூபாய்க்கு மேல் அவர்கள் போதைப் பொருட்களை விற்பனை செய்தது தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுக்கு உணவுப் பொருட்கள் மூலமாக, அதாவது சத்து மாவு, தேங்காய் பொடி ஆகிய பொருட்கள் மூலமாக போதைப் பொருட்களை இவர்கள் கடத்தி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் தொடர் விசாரணைகள் நடத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் 7 நாட்கள் போலீஸ் காவல் எடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் டெல்லியில் அவர் போலீஸ் காவல் எடுக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் இருக்கக்கூடிய சாந்தோமில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிலும் இந்த விசாரணை நடத்த இருப்பதாகவும், டெல்லியிலிருந்து ஜாஃபர் சாதிக்கை சென்னை அழைத்து வர இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கு மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு வழக்கு ஒரு புறம் இருக்க, மற்ற ஒரு புறமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை இவர்கள் மேற்கொண்டதாகவும், அயல்நாட்டில் இவர்கள் பணவர்த்தனை அதிகமாக மேற்கொண்ட காரணத்தினால் அந்த ஆவணங்களை அடிப்படையாக வைத்து வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஜாபர் சாதிக் திமுகவில் முக்கிய நிர்வாகிகளுக்கெல்லாம் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறார், அதே போன்று திரை பிரபலங்களாக இருக்கக்கூடிய இடத்தில் யார் யாருக்கெல்லாம் இந்த பணத்தை கொடுத்திருக்கிறார், இந்த பணம் மூலமாக எந்தெந்த நிறுவனத்தில் அவர் முதலீடு செய்திருக்கிறார் என்ற பல்வேறு ஆவணங்களை அவர்கள் கைப்பற்றியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தொடர் விசாரணை 7 நாட்கள் நடைபெறும் என விசாரணை தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் இவருடைய வீட்டில் சோதனை மேற்கொள்ள இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சோதனையின் முடிவில் அதே போன்று அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை முடிவில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் சம்மன் வழங்க இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்மனில் திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு சம்மன் வழங்க இருப்பதாகவும் அதே போன்று திரைப்பிரபலங்களில் ஒரு முக்கியமான தயாரிப்பாளர்களுக்கு சம்மன் வழங்க இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சம்மன் வழங்கப்பட்ட பிறகு இந்த நபர்கள் எல்லாம் டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய போதைப்பொருள் அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என சம்மன் நிச்சயம் வழங்கப்படும். இதன் அடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகளும் இந்த விவகாரத்தில் அவர்களும் தொடர் விசாரணைகள் மேற்கொள்ள இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முரளி.